Aadhesh அண்மை நேயர்களுக்கு வணக்கம். இன்று இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. இன்று mesham முதல் meenam வரையிலான ராசிக்காரர்களுக்கான பொது பலனை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக mesham. மேஷராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு சிறந்த நாளாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அதிக வருமானம் கிடைக்கக்கூடிய நாள் இன்று. அது மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனைகளில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா மனைவி இடத்துல கொஞ்சம் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது இன்றைக்கி நல்லது. இல்லைன்னா குடும்பத்தில் ஒரு பெரிய பிரச்சனை உண்டாக வாய்ப்பு இருக்குது. போக்குவரத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது பிரயாணம் பண்ணும்போது மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். இன்னைக்கு வீண் அலைச்சலை த தவிர்ப்பது மிகவும் சிறந்தது. ரிஷபராசி நேயர்களே, இன்றைக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் வேலைகள் அதிகமாக இருக்கும். ஆனால் அதை ரசித்து பண்ணக்கூடியதாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஷரை நீங்கள் எடுத்துக்காதீங்க. அது எடுத்துக்காமல் இருந்தால் உங்கள் உங்கள் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனவரவு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத தனவரவு வெளியிலேருந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. யாருக்கா நீங்கள் கடன் கொடுத்துருப்பீங்க, அந்த கடன் உங்களுக்கு வந்து திருப்பி ரிட்டர்ன் வரும். அது எது மூலயமாவது வரக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கி இருக்குது. ரொம்ப நாள் நீண்ட நாள் கடன்லாம் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நல்ல வழியில் இன்றைக்கி நீங்கள் சுபவரயமாக செஞ்சு அதை யூஸ் பண்ணிக்கலாம். மிதுன ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடவுளோட அனுகிரகம் நல்லா கிடைக்கும். கோயிலுக்கு ச போவீங்க. அது மாதிரி குருமார்களோட ஒரு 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 சந்திப்பு உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து இன்று ஒரு சிறந்த நாளாக இருக்கும், ஒரு திருப்திகரமான நாளாக இருக்கும். ஏன்னா கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு அதிகமான நிறைந்த நாள் என்று மனசு வந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு இனிய நாளாக இன்று உங்களுக்கு இருக்கும். கடகராசி நேயர்களே, இன்று உங்கள் பேச்சுவார்த்தையில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். யாரை பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பேசுங்க. வார்த்தையை எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் விட வேணாம். அமைதியாக இருந்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு நல்லா இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இன்று ஒரு ஒரு ஏற்றமான நாளாக இருக்கும். ஆனால் வர்ற கிளைண்ட்டுக்கிட்ட நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அது மாதிரி பிஸ் வேலையில் இருக்கிறவங்களும் பாஸ் கிட்ட கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போகிறது நல்லது. சிம்மராசி நேயர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும். அது மாதிரி தொழில் சார்ந்த பிரச்சனைகள் சிறு சிறிது காணப்படும். அந்த பார்த்தீங்கன்னா அந்த சிம்மராசி ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இல்லை அரசியலில் இருக்கிறவங்க, இல்லை அரசாங்க பதவியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில சிறு சிறு தொந்தரவுகள் இருக்கும். அதனால் நீங்கள் இன்றைக்கி கொஞ்சம் வந்து மௌனமாக இருக்கிறது நல்லது. பேச்சை குறைச்சிருந்தாலே இன்றைக்கி பிரச்சனைகள் உங்களுக்கு பெருசாக இருக்காது. அது அது வந்து தொழில் சார்ந்த பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் அதிகமாக காணப்படும். தொழிலில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாக காணப்படும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு ஒரு சிறந்த நல்ல விஷயமா இருக்கும்.
கன்னிராசி நேயர்களுக்கு இன்று ஒரு சிறந்த நாளாக இருக்கும். அதாவது பேங்க்ல தொழில் பண்ணுறவங்க, அதாவது பேங்க்ல வேலை பார்க்குற அனைவருக்கும் இன்னைக்கு ஒரு நல்ல நாளாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸேஷன். அதாவது பேங்க் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டம், ஒரு ஈஸியான கா காலகட்டமாக இருந்துச்சு. இப்போ பேங்க்ல இருக்கிறவங்க எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யக்கூடிய காலகட்டம். அப்போ இந்த நாட்களில் உங்களுக்கு கொஞ்சம் இன்னைக்கு ஃப்ரீயாக இருக்கும். இன்னைக்கு மைண்டு ஃப்ரீயாக இருக்கும், வேலை பளு கம்மியாக இருக்கும். அதனால் உங்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு சிறந்த நாளாக இருக்க வாய்ப்பு அதிகம் இருக்குது. துலாம் ராசி நேயர்களே, இன்னைக்கு வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வார்த்தைகளை நீங்கள் குறைச்சிக்கிறது நல்லது. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மௌனம் இருந்தால் ரொம்ப நல்லது. என்ன பிரச்சனைகள், ஏன்னா குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். மேக்சிமம் வந்து பேசாமல் இருந்தாலே பிரச்சனைகள் இந்த சந்திராஷ்டத்தால குறையும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் கணவனிடையே கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இன்னைக்கு இருக்குது. அதனால் நீங்கள் என்னென்னா வா குறைச்சிக்கிங்க. வேலையில் இருக்கிறவங்க பாசுக்கிட்டேயோ இல்லை கூட இருக்கிறவங்கள்ட்டையோ தேவையில்லாத ஒரு வார்த்தைகளை குறைச்சிக்கிங்க. தொழிலில் இருக்கிறவங்க கஸ்டமர்கிட்ட பகைச்சிக்காமல் இருங்க. இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போதே சந்திராஷ்டமங்கள் ஒரு பெரிதான ஒரு கெடுதலை கொடுக்காது. விருச்சிக ராசி நேயர்களே, ஒரு இனம் புரியாத ஒரு பயம் இன்னைக்கு உங்களுக்கு மனசுல இருக்கும். அதாவது எப்படின்னா ஹெல்த் விஷயமாவும் சரி, இல்லை ஒரு ஒரு உயிர் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு ஒரு பயம் வந்து உங்களுக்கு இருக்கும். ஏதோ நமக்கு வந்துருமோ, அந்த இது வந்துருமோ, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருமோ அப்படின்ற மாதிரி பயம் இருக்கும். அது வந்து பயத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிங்க. கூடுமான அளவு மெடிடேஷன் பண்ணுறவங்க மெடிடேஷன் வந்து பண்ணுறது ரொம்ப நல்லது. பண்ணிங்கன்னா அதனுடைய தாக்கத்தை வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம். அந்த பயம் வந்து இல்லாமல் இருக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று ஒரு அருமையான நாள். அதாவது தனவரவு வந்து அதிகமாக இருக்கும். ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் மூலயமா அதிக வருவாய் கிடைக்கும். அதாவது வெளிநாடு சார்ந்த ப தொழில் பண்ணுறவங்களுக்கு, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதாவது இன்க்ரிமெண்ட்டு, போனஸு, மற்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சாதகமாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி அவங்க வந்து ஏழரை சனியை கடந்துட்டதுனால இனிமேல் அவங்க எதை தொட்டாலும் ஒரு வெற்றியை பெறக்கூடிய காலகட்டம். மகர ராசி நேயர்களே, அதாவது புதிய புதிய முயற்சிகள் இன்னைக்கு உங்களை தேடி வரும். ஆனால் நீங்கள் அதை எடுத்து பண்ணணுமா, அது பண்ணால் சக்ஸஸ்ஃபுல்லாக வருமா அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். அந்த பய பயப்ப பயத்தெல்லாம் தூக்கி ஓரம் கட்டிடுங்க. ஏன்னா வந்து நீங்கள் ஆல்ரெடி பாதசனியில் இருக்கிறதுனால ஏற்கனவே பட்ட ஒரு கஷ்டத்தினால நீங்கள் இதை பண்ணணுமா வேணாமா, இது நடக்குமா நடக்காதான்ற திங்கிங்கே வேண்டாம். நீங்கள் இறங்கி அடிங்க. இறங்கி அடித்தாதான் மகர ராசி இனிமே வந்து ஒரு நல்ல சூழ்நிலைக்கு வர முடியும். ஏன்னா பயந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இது இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். ஏன்னா ஆல்ரெடி குரு பெயர்ச்சி இப்போ வந்து நம்ம மே மாதம் நடக்க போகுது. குரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே உங்களை வந்து இப்போ மகர ராசியை பார்க்க போகிறதுக்கு முன்னாடியே ஆக்டிவேட் ஆகிடுவார். அதனால அதை வாய்ப்பு உங்களை தேடி வரும். அதை நீங்கள் நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கிறது மிக மிக சால சிறந்தது.
கும்பராசி நேயர்களே, ஆல்ரெடி ஜென்மசனியில் இருக்கீங்க. ஆல்ரெடி படாத பாடு பட்டுட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் யோசிக்கிறீங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் ஓரம் கட்டி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அதை ஏற்றுக்கிட்டு எந்த இருந்தாலும் ஏற்றுக்க பழகிக்கிங்க. பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்நாள் நல்லாயிருக்கும். சரி, இப்போ ஜென்மசனி வந்துருச்சு, நம்ம என்ன பண்ணுறது, பணம் செலவாகுது, கடன் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, என்ன பண்ணுறதுங்க அதை யோசிச்சுட்டே இருக்காமல் நீங்கள் வந்து மெடிடேட் பண்ணுறது ரொம்ப நல்லது. கடவுள் வழிபாடு மிக மிக சிறந்தது. ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ஓவர்டேக் ஓவர்டேக் பண்ணணும்னா கடவுள் மூலயமா தான், பிரார்த்தனை மூலயமா தான் பண்ண முடியும், மெடிடேஷன் மூலயமா பண்ண முடியும். நீங்கள் மெடிடேஷன் பண்ணுறது மிக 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 நல்லது இன்று. மீனராசி நேயர்களே, தொழில் சார்ந்த பிரச்சனைகள் இன்று காணப்படும். அதாவது வேலையில் இருக்கிறவங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் உங்கள் பாஸ் மூலயமா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நீங்கள் ஓவர் கம் பண்ணிக்கிங்க. ஏன்னா அதுக்கான தயார் தயாராக இன்றைக்கி இருந்துக்குங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விரயங்கள் ஆகக்கூடிய காலகட்டம். இப்போ விரயங்களை த அதாவது செலவை குறைக்கிறது நல்லது. ஏன்னா வீண் செலவுகளை குறைச்சாலே உங்களுக்கு இந்த மீனராசிக்காரருக்கு நல்லது. ஏன்னா அடுத்து வரப்போகிறது உங்களுக்கு ஜென்மசனி. ஜென்மசனி வரும்போது உங்களுக்கு வந்து சேமிப்பு மிக மிக அவசியம். அதனால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் சேமித்து வைப்பது மிக மிக சிறந்தது. அன்னைக்கு அதனால் இன்னைக்கு விரயமாகக்கூடிய காலகட்டம்ன்றதுனால மேக்சிமம் பணத்தை வெளியே எடுக்காமல் இருக்கிறது மீனராசிக்காரர்களுக்கு நல்லது. இதுவரை mesham முதல் meenam வரையிலான அனைத்து ராசிக்காரங்களும் பொது பலனை பார்த்தோம். ஸோ நம்ம aadhesh ஆன்மீக சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அப்படி பண்ணாதான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.